Hi friends, welcome back to our channel. இப்போது ரெகுலராக என்னால் வீடியோஸ் போட முடியலை. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்துட்டு துணிப்பை அப்புறம் ஜூட் பேக், கட்டைப்பை எல்லாமே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். ரீசெண்டாக எனக்கு வந்துட்டு பவுச்சு, ஸ்கூலுக்கு பவுச்சு ஆர்டர் வந்துருந்துச்சி, அதுவும் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ஒர்க் வந்துட்டு வீட்டு வேலை, கடை, அப்புறம் இந்த வேலை பார்க்குறதுனால அதை என்னால் வீடியோ எடுத்து உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ. இன்றைக்கி வந்துட்டு ஜூட் பேக் ஐம்பது பேக் கேட்டிருக்காங்க, அதுக்கு தான் ஸ்டிச் பண்ணுறோம். மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம ரெண்டு பக்கமும் ரெண்டு சைடு ஓட்டிட்டு மேல் பக்கம் வச்சு மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் மேல் பக்கத்தை தைப்போம். ஹேண்டில் தனியாக கொடுத்துருவாங்க கடையில். சைடில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு நம்ம க ஜூட் பேக்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, இது வந்துட்டு ஒரு லஞ்ச் பேக் மாதிரி மேலே ஜிப் வச்சு தைக்கிறோம். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு சென்டர் செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் மாறினாலும் அது ஈக்குவல் இல்லாமல் ஷேப் இல்லாமல் போயிடும். மோட்டர் மிஷினாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம் தெரியாது, நம்மளுக்கு பெடல் பண்ணுறது அப்படின்றதுனால. ஜூட் பேக் தைக்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம தச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு அதை ரிட்டன் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால நான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அதை தச்சு கொடு தைச்சிட்ருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தைச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணணும். கட்டப்பையும் ஜூட் பேக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி. நேற்று வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பவுச்சஸ் ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். அதை என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல, ஷார்ட்ஸில் மட்டும் நான் போட்டிருந்தேன். பார்த்து பார்க்க பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது இந்த இடத்துல நம்ம ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அழகாக ட இது வந்துட்டு ஒரு கோன் ஷேப் மாதிரி வரணும், ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்து பார்க்க நீட் ப்ரெசன்டேஷனாக இருக்கணும். ஜூட் பேக்லாம் ஒரு பேக் எப்படியும் ச ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் கொடுப்பாங்க. ஆனால் அதை தச்சு கொடுக்குற நமக்கு ஒரு பேகுக்கு அஞ்சு ரூபா தான். ஒரு நாளைக்கு பத்துலேருந்து இருபது பேக் தான் தைக்கலாம். நார்மல் பெடல் மிஷின் அப்படின்னா. மோட்டர் மிஷின் அப்படின்னா ஐம்பது பேக் வரைக்கும் தைக்கலாம். அது மாதிரி ஃபுல் டைம் இதுலேயே என்னால் பண்ண முடியாது. பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் அவங்கள தான் பார்க்க முடியும். பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்கிற கேப்பில் கடையில் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப தான் தைக்க முடியும். பாருங்கள், இன்றைக்கி தைச்ச பத்து பேகு அழகாக எடுத்துகிட்டு போய் கொடுத்துடணும். இதிலே டிசைன் வச்சு ப்ளைனாகவும் வந்திருக்கு. ஸோ நம்ம வீட்டிலேருந்தே நம்ம ஃபேமிலிக்காக ஒரு ஏர்னிங்ஸ் அப்படின்னும் போது கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் தோணுது. இதவே நம்ம வந்து ஓனாக ஆர்டர் எடுத்து செஞ்சோம்னா நல்லா சம்பாதிக்கலாம். ஸோ ஃப்யூச்சரில் அதுக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோம்.